இந்த கூட்டணியில விஜய் வெகு விரைவில் சேருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பெரிய அளவு இருக்குன்னு பேசப்படுது.
ஏன்னா நீங்கள் அரசியல்வாதிகளை வைத்து இந்த பிரஸ் மீட் நடத்தல, அதிகாரிகளை வைத்து நடத்துகிறீர்கள். விஜய் செய்தது தவறு, அவருடைய கட்சியினர் செய்தது தவறு, காவல்துறை செய்தது என்ன? பாஜகவுடன் சேருவதை விட ஏன் நீங்கள் வேறு மாதிரி யோசிக்க கூடாது? காங்கிரஸ் அமைய வந்து இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் பாதுகாப்பும், அதுக்கு தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை கொண்டு அரசாங்கத்தில் உட்கார வச்சிருக்காங்க. அதனால தான் காவல்துறைக்கு காக்கி சட்டை என்று மரியாதையும் கொடுக்குறாங்க. ஒரு சகோதரியின் கண் முன்னே இன்னொரு சகோதரியை பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபடுகிறார்கள். எவ்வளவு மோசமான ஒரு விஷயம். செருப்பு வீசப்பட்டது கவன ஈர்ப்புக்காக, கற்கள் வீசப்பட்டது எதற்காக? விஜய் இன்னொரு வீடு கட்டி கொள்ளட்டும் அப்படின்றதுக்காகவா?
அந்த ஒரு எஃப்ஐஆருக்கு இவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் வருதா?
உங்கள் தந்தையே நீங்கள் மதிக்கவில்லை, அதை பற்றி நீ பேசலாமா?
ஒரு நாள் கூட அங்க போய் யாரையும் பார்க்கல, அந்த பாதிக்கப்பட்ட மக்களோட குடும்பத்துல பேசல.
இப்போ நீங்கள் பாசிசமா பாயாசமா என்று அவர் சொன்னார், அதற்கு பிறகு இப்பொழுது வந்து பாஜகவுடன் நெருக்கம் காட்டுகிறார்களே அப்படின்னு மாதவிடாய் ரத்தம் அப்படின்னு சொல்லி கேவலமாக பேசிட்டு அவங்கள்ட்டே போய் நேருவின் மகளேவா நிலையான ஆட்சியை தான் சொல்லலையா? இல்லை, நான் நடிக்கவில்லை, எனக்கு உண்மையிலேயே அக்கறை இருக்கிறது. நாங்குநேரியில் மாணவர்கள் தாக்கப்பட்ட பொழுது வராத அழுகை இதுக்கு மட்டும் வந்ததா?
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா.
இன்னும் அவங்க கட்சிக்காரங்க சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? இவங்க அரசியல் எதிரி மட்டும் இல்லை, இவங்க மனித குலத்திற்கே எதிரி. வெக்கமே இல்லாமல் அவர் சொல்றார், அவங்க விட்டு விட்டு இறந்தாங்க அதனால அவர் வரல, இவங்க மொத்தமாக இறந்தாங்க அதனால அவர் போனார். நீங்கள் யோகியர்களாக இருந்தால் நீங்கள் அந்த கேள்வியெல்லாம் மற்றவர்களை பார்த்து கேட்கலாம். 8 வழி சாலையிலிருந்து ஆரம்பித்து எல்லா இடத்தையும் உண்மை அறியும் குழுன்னு அனுப்பி வச்சிங்களா இல்லையா? இப்போ நீங்கள் செய்தால் அது அரசியல், மற்றவர்கள் செய்தால் அது அவியலா?
பாஜக எப்படியாவது தமிழகத்துல காலூன்றி நிக்கணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ வழியெல்லாம் போராடிட்டு இருக்காங்க.
பாலாஜியை நோக்கி கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, உளவுத்துறை என்று ஒன்று இருக்கு இல்லையா? அந்த 2 மணிலேருந்து 3 மணிலேருந்து 4 மணிலேருந்து காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நோட்டம் விடாமையா இருப்பாங்க. இந்த அரசியல் மிக கேவலமான அரசியல் அப்படின்றத நம்ம ஆரம்பத்திலேருந்து சொல்லியிருக்கோம்.
செங்களம் சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி சார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது, நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு நடந்த விஷயங்கள்ல ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துடைய நிலைப்பாடு வந்து சற்று மாறி இருக்கிறதா ஒரு பரவலான ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஒரு நேரத்தில் விஜய் என்ன சொன்னார், பாசிசமா பாயாசமான்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ வந்துட்டு அவர் அறிவித்த அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு பொய்யாக்குற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கே சார். இது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மாதிரி இருக்கணும் உங்களுடைய பார்வையில்?
அதாவது விஜய் ஒரு அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த அரசியல் கட்சியில் வந்துட்டு ஒரு ஒரு சூழலுக்கு ஏற்ப முடிவுகள் எடுக்கப்படும் என்பதுதான் உண்மை. சரியா? விஜயுடைய அரசியல் கட்சி இன்னும் 1.5 ஆண்டுகள் இருக்குமா?
அதுதான் அதனுடைய வயது.
ஆ.
சரியா? அதுக்கு முன்னாடி அவங்க வந்து ரசிகர் மன்றமாக இருந்தாங்க, நற்பணி மன்றமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து அது அரசியல் கட்சியாக வந்திருக்காங்க. அவங்க சந்திக்கக்கூடிய முதல் பொது தேர்தல் அப்படின்னா இதுதான் 2026 பொது தேர்தல் தான் அப்படின்ற ஒரு சூழலில் அவங்களுக்கும் இது புதுசு. இதுக்கு முன்னாடி சில அரசியல் கட்சிகளுக்கு பின்னால் இருந்து அவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம், இல்லை ஒரு சில அரசியல் கட்சிகளுக்கு நேரடியாக கூட ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கடந்து நீங்கள் நேரடியாக களம் காணும் பொழுது, நீங்கள் நேரடியாக அரசியலை எதிர்கொள்ளும் பொழுது அப்படின்னு வரும்பொழுது அது வேற ஒரு தன்மை கொண்டதாக இருக்கும். அதை விஜயும் புரிந்து கொண்டிருப்பார். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லணும்னாக்கா கரூர் நடந்த அந்த சம்பவம் இருக்குது பாருங்கள், அது அவருக்கு ஒரு அரசியல் படிப்பினையாக இருந்திருக்கும்.
சம்பவம்.
ஒரு கசப்பான சம்பவம், வருத்தமான ஒரு சம்பவம் தான். ஆனால் அது ஒரு அரசியல் படிப்பினையாக அவருக்கு இருந்திருக்கும். ஒவ்வொரு அரசியல்வாதியும் எதிர்கொள்ளக்கூடிய படிப்பினைகள் தான் இது. சரியா? எடுத்த எடுப்பிலேயே யாரும் வந்து எல்லாம் தெரிஞ்சவங்களாம் வந்துடுறது கிடையாது. அப்போ அவங்க வந்த உடனே இதெல்லாம் எதிர்கொள்கிறாங்க. இதெல்லாம் எதிர்கொள்ளும் பொழுது அவங்களுக்கு அது அனுபவம் அது ஆகுது. அதையே அவங்க படிப்பினையாக எடுத்துக்கிறாங்க. அதிலிருந்து அவர்கள் என்ன கற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்றதான் அவர்களுடைய பயணம் வந்து வெற்றிகரமாக இருக்கா இல்லையா அப்படின்றது நமக்கு புரிய வைக்கும், அவர்களுக்கும் புரிய வைக்கும்.
சார், ஒரே ஒரு எஃப்ஐஆர் தான் போட்டாங்க. அந்த ஒரு எஃப்ஐஆருக்கு இவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் வருதா? ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்துங்க, ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு கரூர்ல இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தது. ஒரு நாள் கூட அங்கே போய் யாரையும் பார்க்கல, அந்த பாதிக்கப்பட்ட மக்களோட குடும்பத்தில் பேசல. ஆனால் உடனடியாக டெல்லிக்கு போயிடுறாரு. அங்கே இருக்க தலைவர்களை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், ஆதவ் அர்ஜுனா கரூருக்கு அனுமதிக்கப்பட்டிருக்காரா? எங்களை அனுமதியுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் நீதிமன்றத்துக்கு போயிருக்கார். சரியா? அப்போ அவர் நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்துடைய தீர்ப்பை எதிர்பார்த்து இருக்கிறார், நீதிமன்றத்துடைய உத்தரவை எதிர்பார்த்திருக்கிறாருங்கிற பொழுது அவர் ஏன் கரூருக்கு செல்லவில்லை அப்படின்னு கேட்கறது வந்து ஒரு புரிதல் இல்லாத ஒரு கேள்வியை தான் நான் பார்க்குறேன். அடுத்து அவர் வந்து அவருடைய ஒரு ஆணையத்திற்கு தலைமை தாங்குகிறார், அது ஏதோ ஒரு விளையாட்டு ஆணையத்திற்கு தலைமை தாங்குகிறார், அதனால் அவர் அதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஆ. ம்.
அதில் அரசியல் ஒளிந்திருக்குமா என்றால் ஏன் ஒளிந்திருக்கக்கூடாது?
ம்.
ஏன் ஒளிந்திருக்கக்கூடாது? எல்லா அரசியல் கட்சிகளும் செய்யக்கூடியது தானே. அப்போ அவர்கள் அரசியலே செய்யக்கூடாதுன்னா அப்புறம் எதுக்கு அவங்களை அரசியல் கட்சின்னு அங்கீகரிக்கிறீங்க? அதனால் எல்லா கட்சிகளுமே அரசியல், அதுவும் தேர்தல் அரசியல் வரும்பொழுது அவங்க கண்டிப்பாக அவர்கள் காய்களை நகர்த்தி கொண்டு தான் இருப்பார்கள். சரியா? இப்போ நீங்கள் பாசிசமா பாயாசமா என்று அவர் சொன்னார், அதற்கு பிறகு இப்பொழுது வந்து பாஜகவுடன் நெருக்கம் காட்டுகிறார்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த கேள்வி தான் நீங்கள் கேட்க வரீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்கள் பண்டார பரதேசிகள்னு சொல்லிட்டு 48 நாட்களில் ஒரே மண்டலத்துக்குள்ளே கருணாநிதி பாஜகவுடன் சேரலையா? மாதவிடாய் ரத்தம் என்று சொல்லிவிட்டு ஒரு பிரதமரை பார்த்து இப்படி பேசலாமா? ஒரு பிரதமராக இருந்தவரை பார்த்து மாதவிடாய் ரத்தம் அப்படின்னு சொல்லி கேவலமாக பேசிட்டு அவங்கள்ட்டே போய் நேருவின் மகளேவா நிலையான ஆட்சியை தான் சொல்லலையா? இது எல்லா அரசியல் கட்சிக்கும் பொருந்தும். சரியா? இது திமுகன்னு நான் சொல்ல வரல, திமுகவே உதாரணமாக காமிக்கிறேன். எல்லா அரசியல் கட்சிக்கும் இது பொருந்தும். இனி என் வாழ்நாளில் நான் திமுகவுடன் வந்து பாஜகவுடன் நான் கூட்டணியே வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று சூளுரைத்தார். யார்? செல்வி ஜெயலலிதா அவர்கள். மெரினா கடற்கரையில் ஜவஹர்லால் நடத்தினார்னு நினைக்கிற அந்த கூட்டம் 2001 2002 நடந்த கூட்டத்தில் அவங்க அதை சூளுரைத்திருப்பாங்க.
2004 கூட்டணி வைக்கலையா பாஜகவோடு? ஏன் விஜயோடைய கட்சி மட்டும் மாறுபட்ட ஒரு சிந்தனையில் இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அவங்களும் ஒரு அரசியல் கட்சி தானே. அவங்களுக்கு நீங்கள் நெருக்கடியை கொடுப்பீங்க, அவங்களை இல்லாமல் போகணுன்றதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுவீங்க, அவருடைய பெயரை டேமேஜ் பண்ணுவீங்க, அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் வெளியில் வராதபடிக்கு கிடுக்குப்பிடி போடுவீங்க, கைது படலங்களை அரங்கேற்றுவீங்க, காவல்துறையை வைத்து மிரட்டுவீங்க, உங்கள்கிட்ட இருக்க மீடியா ஆதிக்கத்தை வைத்து நீங்கள் வந்து அவரை தாக்குவீங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. அவர் வாயை மூடிக்கொண்டு எல்லாற்றையும் வாங்கி கொண்டு இருக்க வேண்டுமா? இப்போ அவரும் அரசியல் செய்வார் தானே. உங்களை வீழ்த்துவது எப்படி அப்படின்றத அவர் யோசிப்பார் தானே. நீங்கள் இதுவரைக்கும், அதாவது விஜயோடைய பார்வையில் நான் சொல்கிறேன், இதுவரைக்கும் கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என்று அவர் மைண்டில் வச்சிருந்தார்.
ம். ஆமா.
அதை தான் அவர் வெளிப்படுத்தி இருந்தார். ஆனால் இன்றைக்கி எந்த அளவுக்கு கொண்டு போயிட்டீங்க நீங்கள்? அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள், அவரை பார்க்க வந்த நபர்கள், அவருடைய கூட்டத்திற்கு வந்து இறந்து போகின்ற அளவுக்கு அது போயிடுச்சு. இப்போ அதற்கு முழு முதற் காரணமாக நீங்கள் தான் என்று அவர் நினைக்கிறார். சரி, அது உண்மையா இல்லையா, அதெல்லாம் நீதிமன்றத்துக்கு போவோம், விசாரணைக்கு வரும், இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருவோம்.
ம்.
அவர் அப்படி நினைக்கிறார், சதி நடந்திருக்கிறது என்று நினைக்கிறார். இந்த சதிக்கு யார் பின்னணியில் இருக்க முடியும்? ஒழுங்காக அங்கே இடத்தை வழங்காத அரசு, பாதுகாப்பை உரிய பாதுகாப்பை கொடுக்காத காவல்துறை, இதெல்லாமும் சேர்ந்து தான் இருக்க முடியும் அப்படின்றது அவருடைய எண்ண ஓட்டமாக இருக்கும்ல. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அரசியல் எதிரி மட்டுமல்ல, அவருடைய பார்வையில் நீங்கள் அதற்கும் மேல்.
ம். ம். ம்.
இன்னும் அவங்க கட்சிக்காரங்க சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? இவங்க அரசியல் எதிரி மட்டும் இல்லை, இவங்க மனித குலத்திற்கே எதிரி அப்படின்னு தான் அவங்க திமுகவை பார்ப்பாங்க. அப்போ அப்படி பார்க்கும் பொழுது, அந்த விரோத கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருக்க முடியும். என்ன நீ அழிக்கணும்னு பார்க்குற, குறைந்தபட்சம் உன்னை ஆட்சியிலிருந்து அகற்றியதாவது நான் பார்க்கணும்ல அப்படின்னு தான் அவங்க இறங்குவாங்க. அப்படி அவங்க இறங்கக்கூடாதுன்னு நீங்கள் ஏன் எதிர்பார்க்குறீங்க? எந்த அடிப்படையில் திமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தது? எந்த அடிப்படையில் குஜராத் படுகொலையை திமுக நியாயப்படுத்தியது? எந்த அடிப்படையில் RSS திக போல ஒரு சமூக இயக்கம் என்று சொன்னது? இதையெல்லாம் அவர்களால் சொல்ல முடியும் என்றால் மற்றவர்கள் செய்தால் மட்டும் அது சுயநலம், தனிப்பட்ட ஆதாயம் என்று கிளம்புவீர்களா? இதான் கேள்வி.
சரி, இப்ப இன்னொரு தரப்பு என்ன கேட்குறாங்கன்னா, மணிப்பூர்ல வந்து 1000 பேர் கொல்லப்பட்டாங்க, நம்ம எல்லாரும் பார்த்தோம். அங்கெல்லாம் வந்துட்டு இந்த NDA குழுக்கள், எம்பிக்கள் குழுக்கு வந்துட்டு உண்மை அறியும் தகவல் வந்து போகல. ஆனா கரூர்ல மட்டும் எதுக்காக போனாங்க? திடீர்னு விஜய் மேல ஏன் இந்த பாசம்? ஒரு பதிவு.
அதே கேள்வியை அப்படியே திரும்பி நம்ம கேட்கலாம்ல. ஏன் நீங்கள் முதலமைச்சர் வந்து கள்ளக்குறிச்சிக்கு போகலை? கள்ளக்குறிச்சியும் மக்கள் தானே இறந்து போனாங்க.
ம். ம்.
இத்தனைக்கும் அதில் பார்த்தீங்கன்னாக்கா திருமாவளவன் போன்றவர்கள் எந்த வாயை வைத்துக் கொண்டு பேசுகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. ஏன்னா கள்ளக்குறிச்சியில் இறந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பான்மையானவர்கள் தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள்.
ம்.
வெட்கமே இல்லாமல் அவர் சொல்கிறார், அவங்க விட்டு விட்டு இறந்தாங்க அதனால அவர் வரல, இவங்க மொத்தமாக இறந்தாங்க அதனால அவர் போனாருன்னு. நம்ம அதே கேள்வி கேட்கலாம்ல, நீங்கள் ஏன் வந்து கள்ளக்குறிச்சிக்கு போகலை? ஏன் நீங்கள் இப்போது அவசர அவசரமாக கிளம்பி கரூருக்கு வந்தீங்க?
ம்.
இந்த கேள்வி வருது இல்லை? அதாவது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கேள்வி எல்லாருமே கேட்க முடியும், சரியா? நீங்கள் யோகியர்களாக இருந்தால் நீங்கள் அந்த கேள்வியெல்லாம் மற்றவர்களை பார்த்து கேட்கலாம். ஒரு குழு வந்திருக்குல்ல, அவங்க என்ன கேட்குறாங்களோ சொல்லிட்டு போங்களேன், என்ன பிரச்சனை?
ம்.
நீங்கள் மட்டும் உண்மை அறியும் குழு எல்லா இடத்துக்கும் அனுப்புனீங்கல்ல. கடந்த அதிமுக ஆட்சியின் பொழுது எங்கெல்லாம் பிரச்சனைகள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டதோ அங்கெல்லாம் நீங்கள் குழு அனுப்புனீங்களா இல்லையா? 8 வழி சாலையிலேருந்து ஆரம்பித்து எல்லா இடத்துலையும் உண்மை அறியும் குழுன்னு அனுப்பி வச்சிங்களா இல்லையா? இப்போ நீங்கள் செய்தால் அது அரசியல், மற்றவர்கள் செய்தால் அது அவியலா?
சார், இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாஜக எப்படியாவது தமிழகத்தில் காலூன்றி நிற்கணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ வழியெல்லாம் போராடிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாம் குழு போனாங்க இல்லைங்களா கரூருக்கு. அவங்க வந்துட்டு ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன் அவர் இருந்தார், அண்ணாமலை இருந்தார், நிர்மலா சீதாராமன், இவங்க எல்லாருமே போனாங்களே. இப்படிலாம் பார்க்கும்போது இந்த கூட்டணியில் விஜய் வெகு விரைவில் சேர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பெரிய அளவு இருக்குன்னு பேசப்படுதே, அது உண்மையா?
எல்லா கட்சியுமே கால் ஊன்றணும்னு தானேங்க நினைப்பாங்க. எல்லா கட்சியும் லெட்டர் பேட் கட்சியாக இருந்துட்டு போகணும்னு நினைப்பாங்களா? இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்பொழுது எல்லா கட்சியுமே தங்களுடைய இருப்பை காண்பிப்பதற்கு தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்பி தான் வைப்பார்கள். அதைத்தான் பாஜகவும் செய்திருக்கிறது, சரியா? இதில் விஜய் பாஜகவுடன் சேரப்போகிறாரா அப்படின்றது நமக்கு தெரியாது. நான் ஒரு ஹேஷியமாக தான் சொல்கிறேன். அப்படி ஒரு முடிவை அவர் எடுப்பார் என்றால் என்ன தவறு இருக்க முடியும் அப்படின்னு தான் நான் கேட்குறேன், சரியா? ஆனால் விஜய் பாஜகவுடன் சேருவதை விட ஏன் நீங்கள் வேறு மாதிரி யோசிக்கக்கூடாது? காங்கிரஸ் இங்கே 2 குரலில் பேசுது. செல்வ பெருந்தகை ஒன்றை பேசுகிறார், அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் வேறு மாதிரி பேசுகிறாங்களே, அவங்க எல்லாரும் நாங்கள் இது வந்து விஜய்க்கு வந்து எதிராக இந்த போடப்பட்டிருக்கின்ற இந்த ஒரு நபர் ஆணையம் திரும்ப பெற வேண்டும் என்ற அளவுக்கு பேசுகிறாங்களே, அதை பற்றி ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறீங்க?
ம்.
எல்லாம் திரும்ப திரும்பி பாஜகவே வட்டம் அடிக்கிறீங்களே தவிர்த்து காங்கிரஸ் 2 குரலில் பேசுதே ஏன்? ஏன்னா காங்கிரஸ் ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருக்கிறது விஜய் மீது அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா? இப்போது அப்படியே வாங்க, காங்கிரஸ் கட்சி இந்தி கூட்டணி, அதாவது திமுக தலைமையிலான கூட்டணியில் இன்றைக்கு இருக்குது தமிழ்நாட்டில், சரியா?
ம். கூட்டணியில இருக்க. ம். ம்.
திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டைத்தான் விஜய் எடுத்திருக்கிறார். அரசியல் எதிரி என்று சொல்லிவிட்டார்.
ம்.
திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார், சரியா? அது மட்டும் இல்லை, இந்த சம்பவத்தில் சதி இருக்கிறது அப்படின்றத மறைமுகமாகவோ நேரடியாகவோ அவர் திமுகவைத்தான் குற்றம் சாட்டுகிறார், சரியா?
ம்.
அப்படின்னா ராகுல் காந்தி எப்படி விஜய்கிட்ட பேசுறாரு? இதை ஏன் யாருமே எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க? செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தித்தாரா, நிர்மலா சீதாராமனை சந்தித்தாரா அப்படின்னு 4 நாட்கள் உருட்டக்கூடியவர்கள், செங்கோட்டையன் இந்த கட்சியில் எதுவுமே கிடையாது, அவர் பதவிகள் பறிக்கப்பட்டு விட்டது, அவர் எதுவுமே கிடையாது, அவர் யாரை சந்தித்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
ஆனால் ராகுல் காந்தி தேசிய கட்சியுடைய தலைவர், கர்ஜே வந்து காங்கிரஸ் AICC president என்றாலும் கூட ராகுல் காந்தி தான் அங்கே டிஃபேக்டோ தலைவராக பார்க்கப்படுகிறார்.
ம்.
அப்படிப்பட்ட ராகுல் காந்தி திமுகவுக்கு நேர் எதிர் நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்ற விஜயிடம் பேசுகிறார் என்றால் என்னன்னு எடுத்துப்பீங்க அதை? அப்போ அந்த கூட்டணியில் ஒரு பிளவு இருக்குன்றதை எடுத்துக்கலாமா?
ம்.
இதை ஏன் மீடியா இது வரைக்கும் பேசலை? இதானே எடுத்து விவாதித்திருக்கணும். ராகுல் காந்தி எதற்காக பேசினார் விஜயுடன்? கூட்டணி உடைகிறதா? இந்த கேள்வியை கேட்டிருக்கணும்ல, விவாதம் பண்ணியிருக்கணும்ல. ஒன்றுமில்ல, இத்து போன செங்கோட்டையனை வச்சு 5 நாட்கள் 6 நாட்கள் உருட்டிய மீடியாக்கள் ஏன் இதை பேசலை?
ம்.
நேர் எதிர் நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்ற ஒரு தலைவர்கிட்ட கூப்பிட்டு பேசுகிறாருங்க. இந்த சம்பவ கரூர் சம்பவத்தில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும், விசிகாலிருந்து ஆரம்பித்து அத்தனை கட்சிகளும் விஜயை குறை சொல்லி கொண்டிருக்கின்றன.
ம்.
விஜய் தான் பொறுப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற நிலையில காங்கிரசுடைய தேசிய தலைவர் விஜயிடம் பேசுகிறார் என்றால் என்ன எடுத்துப்பீங்க? திமுகவை ஒரு பொருட்டாக அவர்கள் கருதவில்லைன்னு எடுத்துக்கலாம் இல்லையா? அல்லது திமுகவுக்கு ஒரு மாற்றை அவர்கள் தேடுகிறார்கள் எடுத்துக்கலாம் இல்லையா? அப்போ இதை ஏன் எந்த மீடியாவும் பேசல?
இது ஒரு பக்கம் இருக்கும்போது பல விமர்சனங்களுக்கு செந்தில் பாலாஜி வந்து ஒரு பதில் அளிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 12 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நாங்கள் டைம் கொடுத்துருக்காங்க, அது மாதிரி அரசு வந்து டைம் கொடுத்துருக்கு. அவர் 4 மணிக்கு மக்களை மீட் பண்ணியிருந்தா கூட இவ்வளோ பெரிய சம்பவம் வந்து நடந்திருக்காது, தடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாருன்னா, பிரச்சாரத்துக்கு வர்றவங்களுக்கு நீங்கள் வாட்டர் பாட்டில் கூட சப்ளை பண்ணல, அது உங்கள் மேலே தானே தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சார்.
இதில் வந்து பாதி உண்மை இருக்குன்னு சொல்லலாம். அதாவது பிரச்சாரத்துக்கு வரக்கூடியவர்களுக்கு போதிய வசதிகளை வழங்குவது அப்படின்றது அடிப்படை எதிர்பார்ப்பு, அடிப்படை மனிதாபிமானம்.
ம். ம்.
இதை அவர்கள் செய்திருக்க வேண்டும். எவ்வளோ அளவு செஞ்சாங்க செய்யலைன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த இடத்துலையே இப்போ பார்த்தீங்கன்னாக்கா செந்தில் பாலாஜியோடைய ப்ரெஸ் மீட்லேயே அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாட்டர் பாட்டிலே எங்கேயும் இருந்திருக்காது பாருங்கள், எல்லாம் செருப்பாக தான் இருந்திருக்கும் அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் அதே இடத்துல போய் பார்த்தீங்கன்னாக்க அவ்வளோ வாட்டர் பாட்டில் இருக்குது. அப்போ கொடுத்துருக்காங்க, வழங்கியிருக்காங்க. ஆனால் அது போதவில்லைன்னு வேணால் நம்ம சொல்லலாம்.
ம்.
சரியா? அந்த குற்றச்சாட்டை வேண்டுமானால் நம்ம வைக்கலாம். ஆனால் போதிய அளவுக்கு வழங்க வேண்டும் என்பதற்கு முனைப்பை அவர்கள் காண்பித்திருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரியா? கட்டுக்கடங்காத கூட்டம் வரும்பொழுது எல்லோருக்குமான தேவையை பூர்த்தி செய்ய முடியுமா என்றால் முடியாது. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை, நம்ம என்ன கேட்கணும் இங்கே அப்படின்னா, செந்தில் பாலாஜியை நோக்கி கேட்க வேண்டிய கேள்வி என்னென்னா, உளவுத்துறை என்று ஒன்று இருக்கு இல்லையா?
ம்.
இந்த உளவுத்துறையோட வேலை என்ன? இந்த மாதிரி கூட்டம் நடக்கிறது என்றால் எத்தனை பேர் வராங்கன்றதை பார்ப்பாங்க. ஒன்றும் இல்லை, என்னை வந்து புழல் சிறையிலிருந்து விடுதலை பண்ணுறாங்க.
ம்.
குண்டர் சட்டம் போட்டாங்க என் மேலே. அந்த குண்டர் சட்டம் தடை ஆயிடுச்சு, தப்பு, நீ குண்டர் சட்டம் போட்டது சட்டப்படி குற்றம் என்று நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் வந்ததுக்கப்புறம் என்னை விடுதலை பண்ணுறாங்க.
ம். தப்பு. ம். ம்.
விடுதலை செய்யும் பொழுது என்னை பார்ப்பதற்கு யாராவது வராங்களா நோட்டம் விட்டுறதுக்கு 4 பேர் உளவுத்துறையிலேருந்து.
ம்.
நான் யார்? ஒரு சாதாரணமான ஒரு பிரஜை தானே.
ம்.
என்னை நோட்டம் விடுறதுக்கு ஒரு 4 பேர் நீங்கள் அனுப்புறீங்க உளவுத்துறையிலேருந்து. அவன் வந்து வெளியில் நின்றுட்டுருக்காப்புல, அவங்க புழல் சிறைக்கு வெளியில் நின்றுட்டுருக்காப்புல. யார் வராங்க, யார் போகிறாங்க, என்னை யார் சந்திக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு நோட் அப்பப்போ அனுப்பிட்டே இருக்காங்க. சரியா? இப்போது சாதாரண கிஷோர் சுவாமி என்கிற அந்த ஒரு சாதாரண பிரஜைக்கே இவ்வளவு நோட்டம் விடக்கூடிய உங்களுடைய உளவுத்துறை அந்த 2 மணிலேருந்து 3 மணிலேருந்து 4 மணிலேருந்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படின்றத நோட்டம் விடாமையாக இருப்பாங்க? இல்லை அதை பற்றியான தகவல் அனுப்பாமல் இருந்திருப்பாங்க. அப்போது உங்களுக்கு தெரியும் தானே, பாதுகாப்பு அளிக்க வேண்டியது உங்களுடைய கடமை தானே. அப்போ அங்கே மக்கள் தவிக்கிறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிருக்கலாம்? அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களை கூப்பிட்டு, இதை பாரு இப்போ மக்கள்லாம் தவிச்சிட்டு இருக்காங்க, ஒன்று அவங்களுக்கு தேவையானதை ப்ரொவைட் பண்ணு, இல்லையா அந்த கூட்டத்தை இந்த கூட்டத்தை கேன்சல் பண்ணு சொல்லியிருக்கணும்ல. சொன்னாங்களா அந்த காவல்துறை? சொன்னதாக எந்த தகவலும் இல்லையே. மக்கள் தவிக்கிட்டேன்னு அவங்களும் விட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா? ஒரு அரசியல் கட்சி பொறுப்பற்ற முறையில் நடந்ததுன்னே எடுத்துப்போங்க. காவல்துறை எங்கே பொறுப்பு இல்லாமல் நடந்தது? எவ்வளோ பேர் வராங்கன்னு கணக்கெடுக்கிற வரைக்கும் நீங்கள் அங்கே தானே உட்காந்துருக்கீங்க, உங்கள் ஆளுங்க அங்கே தானே சுற்றிக்கிட்டு இருக்காங்க, நோட்டம் விட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா? ஏன் வேடிக்கை பார்த்தீங்க? ஏன் நடவடிக்கை எடுக்கல நீங்கள்? அப்போது 2 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது?
ம்.
நியாயமான கேள்வியா இல்லையா? மக்கள் கட்சியினர் மீது அபிப்பிராயத்தோடு வராங்க. ஆனால் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வருவது காவல்துறை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படை. நம்ம வந்து இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் பாதுகாப்பும், அதுக்கு தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை கொண்டு அரசாங்கத்தில் உட்கார வச்சுருக்காங்க. அதனால தான் காவல்துறைக்கு காக்கி சட்டை என்று மரியாதையும் கொடுக்குறாங்க. இதே இரண்டையும் நீங்கள் தவற விட்டு விட்டீர்கள் எடுத்துக்கலாமா? விஜய் செய்தது தவறு, அவருடைய கட்சியினர் செய்தது தவறு, காவல்துறை செய்தது என்ன?
சமீபத்தில் கூட ஒரு விஷயம் நடந்துச்சு சார், திருவண்ணாமலையில் காவல்துறையை சார்ந்தவர்களே.
யோசிச்சு பாருங்கள், அது எவ்வளோ மோசமான ஒரு சம்பவம்னு நினச்சி பாருங்கள். 2 சகோதரிகள் அவங்க வந்து அந்த கோவிலுக்கு வராங்க, ஆந்திராவிலிருந்து வராங்க.
ம்.
அவங்களுக்கு பண வசதி இல்லை. அவங்க எதில் வராங்க? சரக்கு ஆட்டோ, அதாவது இந்த பொருட்களை எடுத்து வரக்கூடிய ஆட்டோவில் அவங்க ஏறி வராங்க.
ஏற்றி கொண்டு சரக்கு.
அதுவும் என்ன யூனிஃபார்மில் இருக்கக்கூடிய 2 காவல்துறை அதிகாரிகள் நிறுத்துகிறார்கள். நிறுத்தி அந்த 2 பெண்களை மட்டும் இறங்க சொல்கிறார்கள். அந்த வண்டிக்காரனை போக சொல்கிறாங்க. அப்போவே அந்த வண்டிக்காரனுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
சரியா? என்ன அர்த்தம் அது? இவங்க 2 பேரும் நிறுத்திட்டு நீ அவங்கள போக சொல்கிற, நாங்கள் ட்ராப் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வேறு ஒரு இடத்துக்கு கூட்டு போய் இவங்க பாலியல் பலாத்காரம், ஒரு சகோதரியின் கண் முன்னே இன்னொரு சகோதரியை பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபடுகிறார்கள். எவ்வளவு மோசமான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்கள். காவல்துறை அதிகாரி ஒரு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு இவ்வளோ துணிச்சலாக துணிகரமாக இதை செய்ய முடியும்னா நம்ம எப்படி எடுத்துக்கலாம் தெரியுமா இதை? இதற்கு முன்னரும் இவர்கள் இதுபோல் ஈடுபட்டிருப்பார்கள். இப்போ இந்த காவல்துறையை நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது யார்? முதலமைச்சர். சரி, முதலமைச்சரால் வந்து இதை பற்றி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்க முடியல. குறைந்தபட்சம் இது ஒரு சேத்ராலயம், அறநிலைத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி நீ எடுத்துக்கலாமா?
கட்டுப்பட்டு. ம். ம்.
இந்த பகுதியில் ஏன்னா அறநிலைத்துறை கோவில் மட்டும் கிடையாது, அறநிலைத்துறை பொறுத்தவரைக்கும் கிரிவலம்னு மொத்த பகுதியும் தான் உங்களுக்கு.
ம்.
அப்படின்னும் பொழுது நீங்கள் சேகர்பாபு ஒரு சீனியர் அமைச்சர் மற்றதுக்கெல்லாம் வந்து உட்கார்றாரு, சம்மந்தமே இல்லாத அவர் துறைக்கு சார்ந்த விஷயம் இல்லைன்னா கூட வந்து உட்கார்றாருல. தூய்மை பணியாளருக்கும் சேகர்பாபுக்கும் என்னங்க சம்மந்தம்?
எதுக்குங்க அவர் வந்து உட்கார்றாரு? இந்த மாதிரி வந்து உட்கார்றாங்கல்ல, இந்த மாதிரி வந்து உட்காரக்கூடியவர்கள் ஏன் இதுக்கு வரல, ஏன் இதுக்கு வந்து உட்காரல? இது கேள்வி.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த விஜய் வந்து இதுக்கு முன்னாடி நான் 5 மாவட்டங்களில் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், அங்கெல்லாம் பெரிய அளவுக்கு இவ்வளோ பாதிப்பு நடக்கல, ஆனால் இங்கே மட்டும் கரூரில் மட்டும் ஏன் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு ஒரு கொஸ்டின் வைக்கிறாரு. அதுக்கு செந்தில் பாலாஜி ஒரு ஆன்சர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன் இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சார கூட்டத்தில் தான் நிறைய பேர் மயக்கம் அடைஞ்சு விழுந்திருக்காங்க, லேடிஸ்லாம் மயக்கம் அடைஞ்சு விழுந்திருக்காங்க, குழந்தைங்களாம் தண்ணிக்கு அவஸ்தைப்பட்டிருக்காங்க, ரொம்ப எஸ்ட்ரீம் லெவலில் போயிட்டு செயின் எல்லாம் பறிச்சிருக்காங்க இல்லையா, இதெல்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் நீங்க பெருசா பேசாம இதை மட்டும் நீங்க பெருசா பேசுறீங்கன்னு திரு செந்தில் பாலாஜி பதில் சொல்லியிருக்காரு.
திமுகவுடைய கூட்டங்களில் ஒரு பெண் காவல் அதிகாரிகிட்ட அத்துமீறி கூட இருக்காங்க, சரியா? அதனால் அதையெல்லாம் நம்ம ஒரு அளவுகோலாக எடுத்துக்க முடியாது. இங்கே அவங்க சொல்லக்கூடியது ஏன் செருப்பு வீசப்பட்டது, அதற்கு செந்தில் பாலாஜி என்ன சொல்கிறார், கவன ஈர்ப்பிற்காக செருப்பு வீசப்பட்டது அப்படின்ட்டு. அதாவது இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டது என்னென்னா, இந்த மாதிரி செருப்பு வீசப்பட்டது, கற்கள் வீசப்பட்டன அப்படின்ற குற்றச்சாட்டை வந்தால் ஒரு பொறுப்புள்ள நபர் என்ன சொல்லுவார்? அது அமைச்சராக இருக்கட்டும், முன்னாள் அமைச்சராக இருக்கட்டும், மக்கள் பிரதிநிதியாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் உரிய விசாரணை நடத்துவோம்னு சொல்லுவாங்க, சரியா?
நடத்துறோம்னு சொல்லுவாங்க.
மாறாக அப்படியாக வீசியவர்களுக்கு ஒரு புது அர்த்தம் கற்பிக்கிறாருன்னா இவருடைய எண்ண ஓட்டம் என்னவா இருக்க முடியும்? இப்போ அடுத்தது என்ன, செருப்பு வீசப்பட்டது கவன ஈர்ப்புக்காக, கற்கள் வீசப்பட்டது எதற்காக, விஜய் இன்னொரு வீடு கட்டி கொள்ளட்டும் அப்படின்றதுக்காகவா? ஏதாவது லாஜிக் இருக்கா பார்த்தீங்களா?
கரெக்டாக இந்த சம்பவம் எப்போ நடந்துச்சுன்னா, இவர் விஜய் வந்துட்டு அந்த கூட்டத்தில் வந்துட்டு 10 ரூபாய் பாட்டில்னு செந்தில் பாலாஜி பற்றி பேசும்போது தான் இந்த செருப்பு இது நடந்திருக்கு.
நீங்கள் பாட்டிலுக்கு 10 ரூபாய்னு அவர் பாடுறாரு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்திலேயே இது இருந்ததுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நியாயப்படுத்துறீங்க இதை. சரி, அப்போ அதுக்கு எடப்பாடி பழனிசாமியும் பதில் சொல்ல வேண்டியதில்லை, நீ ஏன் பதில் சொல்கிற? ஏன் உனக்குன்னு எடுத்துக்கிற? நீ பாட்டிலுக்கு 10 ரூபாய்னு சொல்கிறாரு, நீ ஏன் எடுத்துக்கிற? ஊருக்கே தெரியும் நீ தான், அதனால உனக்கு குத்துது. அவர் ஒன்றும் பேர் சொல்லி ஏன் சொல்லி வச்ச மாதிரி அந்த சமயத்தில் கல்லை விட்டு எறிகிறாங்க, செருப்பு விட்டு எறிகிறாங்க, ஏன் அதை பண்ணுறாங்க?
இன்னொரு விஷயம் கூட கேட்குறாங்க எல்லாருமே, என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆம்புலன்ஸ்ல வந்து திமுக நேம் போட்டு வந்திருக்கு அப்படின்னு. சடனாக அந்த இடத்துல எப்படி ஒரு இவ்வளோ வேன் வந்ததுன்றாங்க.
ஆமாம், அதை வந்து எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து முன்னாள் அமைச்சர் எம்ஆர் விஜயபாஸ்கர் மிக தெளிவாக வெளிப்படுத்தியிருக்கிறார். 41 ஆம்புலன்ஸு திமுக ஸ்டிக்கர் போட்டு வந்தது அப்படின்றத அவர் சொல்கிறார். அதற்கு நேரடி பதிலை செந்தில் பாலாஜியும் கொடுக்கல, அந்த அழுது நாடகம் ஆடினார் அன்பில் மகேஷ் அவரும் கொடுக்கல.
அன்பில்
வேற ஏதோ பேசி கலந்து போகிறாங்க. எப்படி வந்தது இந்த அரசியல்? மிக கேவலமான அரசியல் அப்படின்றத தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, இவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து அழுதது வந்து ஏன் இதுக்கு முன்னாடி எவ்வளோ சம்பவங்கள் நடந்துச்சு, மெரினா பீச்சில் 5 பேர் இறந்தாங்க, அப்போ நீங்கள் அழுவல, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விஷயத்தில் அப்பயும் நீங்கள் அழுவ, இதுக்கு மட்டும் ஏன் நீங்கள் அழுவுறீங்க, ஏன் இந்த மாதிரி நாடகத்தை அரங்கேற்றீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா பேசுறாரு.
நியாயமான கேள்வி தானே அது. நியாயமான கேள்வியை கேட்டால் உங்கள் தந்தையே நீங்கள் மதிக்கவில்லை, அதை பற்றி நீ பேசலாமா? அன்பில் மகேஷ் பேசலாமா? உன்னுடைய தந்தையை மதிக்காதனால்தான் மனம் வருந்தி இறந்து போனார் அவர் அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது திருச்சியில். திமுக உன்னுடைய தந்தையை திட்டமிட்டு ஒதுக்கிய காரணத்தினால்தான் அவர் மனம் உடைந்திருந்தார் அவருடைய கடைசி காலத்துன்னு சொல்லப்படுகிறது. நீ அந்த கட்சியில் இருக்கிய, உன்னுடைய தந்தையை அவமதித்த கட்சியில் நீ இருக்கியே, அது பரவாயில்லையா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறோம். நீ நடிக்கிற அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இல்லை, நான் நடிக்கவில்லை, எனக்கு உண்மையிலேயே அக்கறை இருக்கிறது. நாங்குநேரியில் மாணவர்கள் தாக்கப்பட்ட பொழுது வராத அக்கறை, தென் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் பள்ளிக்கூடங்களில் சாதி ரீதியாக மாணவர்கள் தாக்கப்பட்ட போது வராத அக்கறை, வேங்கை வயலில் மலத்தை கலந்து குடிக்க வைக்க வேண்டும் அப்படின்னு கட்டாயப்படுத்தப்பட்ட பொழுது வராத அக்கறை, திருபுவனத்தில் காவல்துறையால் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட அந்த இளைஞருக்காக வராத அக்கறை, வராத அழுகை இதுக்கு மட்டும் வந்ததா? நியாயமான கேள்வி தானே, அது ஏன் அவர் கேட்கக்கூடாது? அதை கேட்டால் அதுக்கு பதில் சொல்லிட்டு போ.
சரி, இப்போ ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணியில விஜய் வந்து சேர்ந்துட்டு இணைஞ்சிட்டாரு அந்த கூட்டணியிலனா திமுகக்கு இந்த தேர்தல் வந்து பெரும் சவாலா இருக்குமா?
இல்லைனாலும் திமுக பெரிய சவால் தான். ஏன் இருந்தால் மட்டும் சரி, விஜய் வராரு வரல அதெல்லாம் வேற விஷயம்.
ம்.
திமுகவுக்கு இந்த தேர்தல் மிகப்பெரிய சவால். ஏன்னா இவர்கள் சாதனைன்னு எதுவுமே இல்லையே.
ம்.
திரும்ப திரும்ப இவர்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் நிறுத்துறது என்ன? எங்களுக்கு கூட்டணி இருக்கு, இதை விடுத்து வேற எதுவுமே இல்லையே.
ஆனா அந்த கூட்டணியே பல பிரச்சனைகள் போயிட்டு தானே இருக்கு இப்ப கூட. ஆனா வெளியில தெரிய மாட்டேங்குது.
அது இப்போ தெரிய வருது இல்லை. இப்போ அதை பற்றி பேச மாட்டாங்க, மீடியா பேச மாட்டாங்க.
ம்.
நியாயமாக மீடியா பேசிக்கணும், மீடியா பேச மாட்டாங்க. பேசாததுனால பிரச்சனையே இல்லை நடத்தமா? கண்டிப்பாக அது வெடிக்கும். ஏன்னா அந்தந்த கட்சிக்கு தெரியும்ல. நீங்கள் என்னதான் தலைவர்கள் மத்தியில் தொங்கு சதைகளாக இருந்தாலும், திருமாவளவன் தொங்கு சதையாக இருக்கலாம், விசிகாலேருந்து பல பிரமுகர்களும் என்கிட்ட பேசுகிறாங்க, சொல்கிறாங்க எங்களுக்கு விருப்பமே இல்லைங்க இவங்க கூட தொடர்றதுக்கு அப்படின்ட்டு.
ம்.
இப்போ இவங்கெல்லாம் மனமும் வந்து வேலை செய்வாங்களா தேர்தல் பொழுது? அதே தான் காங்கிரஸ்.
ம்.
யாரும் மனமும் வந்து வேலை செய்ய போவதில்லை. என்னத்துக்கு உதவாநிதியை கொண்டு வந்து முதலமைச்சராக அமர்த்துவதற்கும் அதற்கு பின்னர் இன்பநிதியை முதலமைச்சராக அமர்த்துவதற்கும் தான் இவர்கள் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்களா? இந்த கேள்வியை தலைவர்கள் கேட்காம இருக்கலாம். ஏன்னா இவர்கள் விலை போய்விட்டார்கள், தொங்கு சதைகளாக மாறிவிட்டார்கள். தொண்டர்கள் கேட்பாங்கல்ல,
ம். ம். இப்ப கூட்டணிக்குள்ளே நிறைய கூச்சல் குழப்பம்லாம் நடந்துகிட்டே இருக்கு.
கண்டிப்பாக வருது. அது அதிகமாக வரப்போவது திமுக கூட்டணியில் தான் அப்படின்றத வருங்காலங்கள் நிரூபிக்கும்.
ஆனா ஒரு நேரத்துல முதல்வர் என்ன சொல்றாரு, எங்க கூட்டணி வந்து நாங்க ஸ்ட்ராங்கா தான் இருக்கோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தானே சொல்லிட்டு இருக்காரு.
அதுதான், அது திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? 2019 நீங்கள் ஒன்றாக பயணிக்கிறீர்கள் என்கிற நிலையில் நாங்கள் ஒன்றாகத்தான் இருக்கணும், நாங்கள் ஒன்றாக தான் இருக்கணும் ஏன் சொல்கிறீங்க? இப்போ திருப்பி திருப்பி நீங்கள் சொல்வதிலிருந்து நமக்கு என்ன புரிய வருகிறது என்றால், ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கே அந்த சந்தேகம் இருக்கிறது, உங்களுக்கு அந்த பயம் இருக்கிறது.
ம்.
அதனால தான் திரும்ப திரும்ப அதை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறீர்கள். அல்லது கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் டெய்லி ஒரு அறிக்கையை விட்டு நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம் என்று காண்பிக்க வைக்கிறீர்கள்.
சமீப காலமா வந்து பாத்தீங்கன்னா திமுகல ஆதரவு மக்கள் அதிகமா இருக்காங்களா, இல்ல எதிர்ப்பு தெரிவிக்க மக்கள் அதிகமா இருக்காங்களா?
திமுக பல எதிர்பார்ப்புகளின் அடிப்படையில் ஆட்சிக்கு வந்தது. பல வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தார்கள். 10 ஆண்டுகள் ஒரு ஆட்சி இருந்தது. அந்த ஆட்சியை விட சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுப்போம் என்று வந்தார்கள். இந்த 10 ஆண்டுகள் கொடுத்த சாதனைகள் கூட இந்த ஆட்சி கொடுக்கவில்லை என்ற ஏமாற்றம் மக்கள் மனதில் இருக்கிறது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே இருக்கக்கூடிய குறுநில மன்னர்களாக இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அவருடைய பஞ்சாயத்துக்கள், கட்ட பஞ்சாயத்துக்கள், இதையெல்லாம் பார்த்து மக்கள் வெறுத்து போயிருக்கிறார்கள். தங்களுக்கு ஒரு விடிவு காலம் வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஏன் அளவு கடந்த, அதாவது விஜய் என்கிற நடிகரை பார்ப்பதற்காக இன்றைக்கு ஒரு அரசியல் தலைவர், ஆனால் ஒரு நடிகராக இருக்கும் பொழுது அவரை ரசித்தவர்கள் இன்றைக்கு தலைவராக அவர் உருவாகி வரும்பொழுது, தங்களுடைய இடத்திற்கு வரும்பொழுது, பகுதிக்கு வரும்பொழுது அவரை பார்க்க வேண்டும் என்று முண்டியடித்துக் கொண்டு வருகிறார்கள் என்பதை கடந்து விஜய் வந்து இந்த அரசாங்கத்திற்கு எதிராக பேசும்பொழுது ஏன் கரகோஷம் ஒலிக்கிறது? ஏன் அதை வரவேற்கிறார்கள்? ஒரே காரணம்தான், இந்த அரசாங்கத்திற்கு எதிரான மனநிலை இங்கே நிலவுகிறது. யார் வந்து இந்த அரசாங்கத்திற்கு எதிராக பேசினாலும் அதை வரவேற்கிறார்கள். முக்கியமாக விஜய் போன்றவர்கள் பேசும்பொழுது மேலும் அதிகமாக வரவேற்கிறார்கள். அதுதானே நமக்கு புரிய வைக்குது.
இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட்சிக்குள்ள உங்களுக்குள்ள விரோதம் இருக்கட்டும், அதுக்காக அப்பாவி பொதுமக்கள் வந்து உயிரிழக்கணுமா? இது வந்து எந்த விதத்துல நியாயம்?
அது வந்து பொதுமக்கள் தாங்க புரிஞ்சுக்கணும். நீங்கள் இதுக்கு யார் காரணம்? ஒரு பக்கம் ஒரு சதித்திட்டம் அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து இந்த கட்சி வந்து சரியாக நடந்து கொள்ளவில்லைன்னு இன்னொரு பக்கம் குற்றம் சாட்டுறாங்க. இதை பகுத்தறிந்து யார் சொல்வது நியாயம் அப்படின்றது நமக்கு எப்போ தெரிய வரும்? உண்மை இரண்டு தரப்பும் வந்து தங்களிடம் இருக்கக்கூடிய ஆதாரங்களை முன்வைக்கும் பொழுது தான். இதற்கும் அரசாங்க தரப்பு செய்திருக்கின்ற வேலையெல்லாம் என்னன்னா, ஒரு பக்கம் விசாரணை ஆணையத்தை போட்டுட்டு அதிகாரிகளை வைத்துக்கொண்டு இவங்க மாட்டுக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. விசாரணை ஆணையம் அப்புறம் ஏன் போட்டீங்க? இப்போ விசாரணை ஆணையம் இந்த கோணத்தில் தான் செல்ல வேண்டும், அரசாங்கம் இந்த எண்ண ஓட்டத்தில் தான் இருக்கிறது, அதை ஒட்டிய விசாரணை ஆணையம் செல்ல வேண்டும்னு சொல்ல வரீங்களா? ஏன்னா நீங்கள் அரசியல்வாதிகளை வைத்து இந்த பிரஸ் மீட் நடத்தலை, அதிகாரிகளை வைத்து நடத்துகிறீர்கள். அதுவே தவறு. முதல்ல துறைக்கு சம்பந்தமில்லாத அதிகாரிகள்லாம் உட்கார வச்சு நீங்கள் இதை நடத்துறீங்க, இந்த ப்ரெஸ் மீட் கொடுக்க வைக்கிறீங்க. அடுத்து இந்த எம்எல்ஏ வச்சு கொடுக்க வைக்கிறீங்க, யார் செந்தில் பாலாஜி வச்சு கொடுக்க வைக்கிறீங்க. இது எல்லாமே அந்த ஆணையத்தை அவமதிக்கும் செயல். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கும்போது அவமதிக்கும் செயலும் கூட அப்படியும் பார்க்கலாம் அதை. அப்போ அதிலிருந்து இந்த அரசாங்கம் எதையோ மறைக்க நினைக்கிறது அப்படின்றது நமக்கு புலப்படுகிறது. இப்போ விஜய் தரப்புக்கு வருவோம். அவர்களிடம் ஆதாரம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள், அவர் தரப்பு சொல்கிறது. அப்படின்னா அது வெளியில வரட்டும், அப்புறம் ஒரு முடிவுக்கு வருவோம்.
ஸோ வரக்கூடிய 2026 தேர்தல் வந்து நிறைய மாற்றங்கள் மக்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலான்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதை தான் நாங்களும் எதிர்பார்க்குறோம். தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி.